மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்திய தேர்தல் முறையின் நம்பகத்தன்மையை இழிவுபடுத்தும் வகையில் தேசிய அரசியல் கட்சி பொறுப்பற்ற முறையில் அறிக்கைகளை வெளியிடுவது குழப்பத்தை ஏற்படுத்துவதாகவும், இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்காமல் விலகி இருப்பதுடன் கவனமுடன் செயல்பட வேண்டும் என்றும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்று வரும் நிலையில் தேர்தல் ஆணையத்தின் அணுகுமுறை கவலை அளிப்பதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்திருந்தார். வாக்குப்பதிவு புள்ளி விவரங்களை அளிப்பதில் காலதாமதம் ஏற்படுவதால் தேர்தல்களின் நியாயமான தன்மை குறித்து கடுமையான சந்தேகங்களை எழுப்புகின்றன என தேர்தல் ஆணையத்தை கார்கே அறிக்கை மூலமாக விமர்சித்திருந்தார். இந்நிலையில் வாக்குப்பதிவு தரவுகள் குறித்து விமர்சித்த மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது குறித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வாக்குப்பதிவு சதவீதத்தில் முரண்பாடுகள் இருப்பதாக கூறுவது உண்மைக்கு புறம்பானது. மல்லிகார்ஜுன கார்கேவின் குற்றச்சாட்டுகளை முற்றிலும் நிராகரிக்கின்றோம். ஒவ்வொரு தொகுதியிலும் எவ்வளவு வாக்காளர்கள் உள்ளனர் என்பது குறித்த தரவுகள் சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சிகளிடமும் அவர்களது வேட்பாளர்களிடமும் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையத்திலும் எவ்வளவு வாக்காளர்கள் உள்ளனர் என்ற விவரம் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளிடமும் அவர்களது வேட்பாளர்களிடமும் இருக்கும். வாக்குகள் எண்ணும் பொழுது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகளும் 17C படிவத்தில் இருக்கும் தரவுகளும் வேட்பாளர்கள் மற்றும் அவரது முகவர்கள் முன் சரிபார்க்கப்படும். இதில் எந்தவிதமான முறைகேடுகளும் இல்லை. இந்திய தேர்தல் முறையின் நம்பகத்தன்மையை இழிவுபடுத்தும் வகையில் தேசிய அரசியல் கட்சி பொறுப்பற்ற முறையில் அறிக்கைகளை கொடுப்பது குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்காமல் விலகி இருப்பதுடன் கவனமுடன் செயல்பட வேண்டும் என்று கார்கேவுக்கு தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவித்துள்ளது.